This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. இந்த application Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. நன்றி. Welcome to Tamil book reading. நம்ம வார வாரம் வந்து ஒவ்வொரு பகுதி பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது வெற்றியின் ரகசியம் அந்த புத்தகத்தில் இதை எழுதின ஆசிரியர் வந்து யோகாதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த புத்தகத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு சாப்டராக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10வது பகுதி சந்திரமுகியும் அன்னியனும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இதை ஆசிரியர் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இனிய சிந்தனையாளர்களே, வாழ்க்கையை விரும்பி வாழ முடியும் என சாதித்து காட்டிவிட்டோம். இன்னும் அவ்வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வது எப்படி என்பதை ஆலோசிக்கலாம். உங்களுடைய உற்சாகமூட்ட சந்திரமுகியும் அன்னியனும் அவதரித்துள்ளனர். அவர்களை காணும் முன்பாக முன்பக்க கேள்விக்கு பதிலை தெரிந்து கொள்ள துடிக்கும் உங்கள் ஆர்வம் வேகமாக புத்தகத்தை புரட்டுவதன் மூலம் புரிகின்றது. இதோ விடை. அந்த பெரியவரின் நிகழ்கால வேதனைக்கு காரணம் அவர் பிள்ளைகள்தான். அவர்கள் அவருடைய கனவுகளை சுக்கு நூறாக்கிவிட்டு அவரவர் வாழ்க்கையை அவர்களே அமைத்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதாய் எண்ணி மனதளவில் வருத்தப்பட்டு தன்னிச்சையாக செயல்பட முடியாமல் தவிக்கின்றனர். இந்த சம்பவம் பலருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். கவலை வேண்டாம். நடப்பவை அனைத்தும் நல்லவைதான் என்று எண்ணுங்கள். எதிர்பார்த்தால் ஏமாற்றம் என்ற உண்மை புரியும். விடையின் தாக்கமும் சந்திரமுகி மற்றும் அன்னியன் படங்களின் தாக்கமும் உங்களை கண்டிப்பாக சிந்திக்க வைக்கும். இக்கட்டுரையையும் படித்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவு நிறைவான சிந்தனையும் தரும். இப்போது நாம் அனைவரும் நம்முள் இருக்கும் கருணை புராணத்துக்கு பயணிக்கப் போகின்றோம். நம்மை பற்றி அறியப் போகின்றோம். வழியில் நல்லதும் தென்படும், கெட்டதும் தென்படும், காணப்படும். எனவே மனதை திடப்படுத்தி கொண்டு தொடருங்கள். எப்படி தயாரிப்பாளர்களுக்கு இவ்வகையான படங்களை எடுக்க தோன்றியது? இப்படங்கள் மக்களை நிச்சயமாக கவரும் என்று எப்படி அவர்களுக்கு தெரிந்தது? காரணம் பலவானாலும் உண்மையானாலும் முக்கியமானதும் என்னவாக இருக்கும்? சூப்பர் ஸ்டார் நடித்ததாலேயா அல்லது விக்ரம் அந்த படம் பாத்திரமாகவே மாறி நடித்ததாலேயா? எதுவானாலும் சரி, எப்போதும் ஒரு செய்தி நம்மை பற்றி சொல்லப்படுகிறதோ அதன் மீது நம்மை அறியாமல் ஈடுபாடும் ஈர்ப்பும் நம்முள்ளே ஏற்படும். அதுபோலத்தான் இவ்விரண்டு படங்களிலும் நம்மால் வெளிப்படுத்த முடியாத ஒன்றை யாரேனும் வெளிப்படுத்தினால் அதை நம் மனம் ரசித்து விரும்பும். சரி, இதுவரை இப்படி ஒரு படம் வராமல் தற்பொழுது வர காரணம் என்னவாக இருக்கும்? காரணம் வேறு எதுவும் இல்லை, நாமும் நம் பழக்க வழக்கமும் தான். ஆனால் நாமோ காலம் மற்றும் வேறு பல காரணங்களை கூறுவோமே தவிர நம்மால் இதற்கு என்ன செய்ய முடியும் என சிந்திப்பதே இல்லை. தற்போதைய காலத்தை நோய்க்காலம் எனலாம். ஏனெனில் பல புதுவிதமான நோய்களை உருவாக்கி அவதிப்படுகின்றோம். இதில் கூடவே சுய பச்சாதாபமும். அனைத்து உடல் உபாதைகளுக்கும் அடிப்படை காரணம் மனமே என பல ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மனநல மருத்துவரோ மனநல ஆலோசகராக பெரும்பாலும் வெளிநாடுகளில் மட்டுமே கட்டாயமாக தேவைப்பட்டனர்.
காரணம் சீர்கெட்ட பண்பாடு. தற்போது இந்தியாவிலும் இவர்களால் மட்டுமே ஒரு நல்வழியை மக்களுக்கு காண்பிக்க முடியும் என்ற நிலை உருவாகி வருவதை பார்க்கின்றோம். ஏன்? மேல்நாட்டு மோகம் நம்மிடம் காட்டுத்தீ போல் பரவி வருவதுதான். செய்வது தவறாக இருந்தாலும் அதற்கான சிறிதும் வருத்தப்படாமல் சமாதானம் கூறி செய்தது சரிதான் என்று பல சமயங்களில் வாதாடுகிறோம். ஒரு செயலை செய்யும் முன் சிந்திக்காமல் விளைவை தாங்க முடியாமல் துயரப்பட்டு பல மனநோய்களுக்கு ஆளாகிறோம். அனுபவம் நிறைந்த வயதில் மூத்தவர்களின் ஆலோசனைகளை கேட்பதுமில்லை. அவர்களே முன்வந்து கூறினால் அலட்சியப்படுத்தியும் விடுகின்றோம். இப்போது சந்திரமுகியும் அன்னியனும் உள்ள ஒரு வித்தியாசத்தை பார்ப்போம். சந்திரமுகியில் கதாநாயகிக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி டிஸார்டர் என்ற பாதிப்பும், அன்னியன் கதாநாயகனுக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர்கள் என்ற பாதிப்பும் கதையின் உட்கருத்தாகும். இருவரும் அருமையாக வித்தியாசமான கதாபாத்திரமாகவே மாறி நடித்து தம் திறமையை அழகாக வெளிப்படுத்திவிட்டனர். ஏன் இப்படி குணாதிசயங்கள் உருவாகின்றன? இன்றைய சூழ்நிலை எப்படி உள்ளது என தெரிந்து கொண்டால் பதில் சுலபம். இவ்வுலகில் 100% நல்லவராக யாரால் வாழ முடியும்? தயக்கம்தான் மிஞ்சும். ஏன்? பயம்தான். அப்படி வாழவே முடியாது என்ற எண்ணம் ஆழ்மனதில் ஆணிவேராய் பதிந்து விட்டது. இப்படி காந்திஜி எண்ணியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அடிமைகளாகவே இருந்திருப்போம். அவரால் நம் நாட்டுக்கு விடுதலை வாங்கித்தர முடிந்தது என்றால் அவரை போல் இல்லாமல் குறைந்தளவு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியாதா என்ன? கண்டிப்பாக முடியும். நாம் நினைத்தால் நிச்சயமாக முடியும். ஆனால் நாமோ கிடைத்திருப்பதோ ஒரு அரிய வாழ்க்கை. அதை எப்படி இழப்பது? முடிந்தவரை சந்தோஷமாக அனுபவிப்பதுதான் புத்திசாலித்தனமாக எண்ணுகின்றோம். அதனால் எந்த விதமான விளைவு நேர்ந்தாலும் சமாளித்து விடலாம் என்ற தவறான நம்பிக்கையால் எதையுமே சாதிக்காமல் வாழ்க்கையை மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பல நல்ல புத்தகங்களை படித்தாலும் சரி, செவிக்கு இனிமையாக இருக்கும் அனுபவசாலிகளின் கருத்துக்களை கேட்டாலும் சரி, அப்போது ஒரு நல்ல உணர்ச்சி தோன்றும். அதன் பிறகு நேரமாக ஆக நம்மிடம் உள்ள அந்த தவறான மனநிலை எனும் சந்தேக பேய் தலைவிரித்தாடும். இறுதியில் நல்லவரை கூட கெட்டவராய் மாட்டும். பொதுவாகவே நம் அனைவரிடத்திலும் நல்லதை விட கெட்டதை விரைவில் சாதித்து நிம்மதியற்ற வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். பழைய குருடி கதவை திரடி என்ற பழமொழிக்கு சொந்தக்காரர் நாம் தான் என பல சமயங்களில் சந்தேகமின்றி நிரூபிப்போம். ஏனென்று ஆராய்ந்து பார்த்தால் எப்போதுமே குழப்பம் மட்டும் உறுதியாக இருப்பதை காணலாம். தெளிவாக சிந்தித்தாலும் கூட ஒரு சில குழப்பம் வந்து பாடாய் படுத்துவிடும். இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் சிலரால் ஞானியாகவும் மகரிஷியாகவும் மேலும் சிலரால் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடிகிறதே. எப்படி இது மட்டும் சாத்தியம்? அவர்களும் சாதாரண மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். யார் ஒருவர் தன்னை அறிந்து கொள்ள முற்பட்டாலும் அவர்கள் வாழ்க்கையானது சிறப்பாக அமையும். தன்னை பற்றிய அறிவு அவசியம் என்ற எண்ணம் ஒருவரிடத்தில் எழுந்துவிட்டால் போதும், மனமானது அந்த எண்ணத்தை நிறைவேற்ற நம்மை தூண்டி முயற்சி செய்து வெற்றி பெறச் செய்யும். எனவே எந்த ஒரு செயலாகினும் எண்ணமாகினும் அவற்றுக்கு அடிப்படை மனம் என்ற ஒன்றுதான். மனம் வெறும் மூன்றெழுத்து சிறிய வார்த்தை தான். ஆனால் அதுதான் மனித குலத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் சக்தி என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் மனதை பற்றிய அறிவு முக்கியமானது. மனம் என்றால் என்ன, அதன் செயல் என்ன, பிரிவுகள் யாவை என பலவற்றை தெரிந்து வைத்துள்ளோம். ஆனால் மனதை நம்மில் எத்தனை பேர் நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளோம் கூறுங்கள்? மிக குறைவு அல்லது யாருமே இல்லை என்ற பதில்தான் வரும். மனிதன் மனதில் அடக்கம் பெறுவான். பெரிய பொக்கிஷமும் அதுதான், கொடிய பாதாளமும் அதுவேதான். மனதை மட்டும் கையாள தெரிந்துவிட்டால் வாழ்வில் வேறு என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்? கவலை, நோய், நிம்மதியின்மை, விரக்தி என்று இன்னும் பல வார்த்தைகளுக்கு நம்மில் வாழ்வில் இடம் இருக்காது என்பதை மறுக்க முடியாத உண்மை. நம்மில் பலர் மனம் அமைதி பெற பல முறைகளை கையாளுகின்றோம். எதிலாவது முழுமை அடைகின்றோமோ என்றால் இல்லை. ஏன் என்று பார்த்தால் எந்த ஒன்றையுமே பழக்கப்படுத்துவதில்லை. அலட்சியமும் தள்ளி போடுதலும் தான் பெரும்பாலும் நம் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. சரி, தலைப்பிக்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது என பார்ப்போம். கங்கா ஜோதிகாவாக நடித்திருக்கின்ற பெண்ணுக்குள் எப்படி பழைய கால சந்திரமுகி குடிபுகுந்தாள்? எத்தனையோ பேர் இருந்தும் எப்படி கங்காவுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்பட்டது? உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விட்டதால் சந்திரமுகி போல் பல பேரின் நிறைவேறாத ஆசைகளுக்கு நாம் இருப்பிடமாகிவிட வாய்ப்பு அதிகம் உள்ளது. சந்திரமுகி வசித்த அறையை பல வருடங்கள் கழித்து திறந்தபோது சாதாரணமாக காட்சி அளித்தாலும் பின்வரும் காட்சிகளில் கங்காவிடம் ஏற்பட்ட மாற்றங்கள், அந்த அறையில் தென்பட்ட ராஜநாகம், இவைகளிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பல வருடங்களுக்கு பிறகு வெளியே வந்த நாகம் எப்படி கோரமாகவும் மிக நீளமாகவும் பெரிதாகவும் இருந்ததோ அதேபோல் தன் சிறுவயதில் ஏற்பட்ட மனதை பாதித்த சில சம்பவங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் உள்ளுக்குள்ளே இருக்குமேயானால், மேலும் வேறு ஒருவரின் நிறைவேறாத ஆசைகளோடு ஒத்துப்போனால் அதை நிறைவேற்ற தன்னிலை மறந்து புதியதொரு மனநிலையை அடைய வேண்டி வரும். அப்போதுதான் இயல்புக்கு மாறாக பல காரியங்களை செய்வார்கள். இதன் விளைவாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாற்றங்கள் ஏற்படும். அச்சமயங்களில் நாம் என்ன செய்கின்றோம் என்று நமக்கு புரியாது. ஆனால் மற்றவர்கள் எளிதில் கண்டுபிடித்து வருவார்கள். சம்பவங்களுக்கு பிறகு நினைத்து பார்த்தால் வேறு யாரோ நம்மை வழிநடத்தி சென்றது போல் ஒரு உணர்வு ஏற்படும். வேறு யாரும் அல்ல, நம்மிடம் தோன்றும் தேவையற்ற ஆரோக்கியமற்ற எதிர்மறை எண்ணங்களின் தொகுப்பே. ஆனால் நாமோ அதை செய்வினை, ஆவி என கூறி மாயம், மந்திரம் ஆகியவற்றில் ஈடுபட்டு தற்காலிகமாக குணமடைந்து விட்டோம் என தவறாக எண்ணியும் இதுபோல பல முறை சிக்கல்களில் சிக்கி தவிப்போம். நீங்களே சற்று கூர்மையாக உங்களை கவனித்தால் செய்வினையை எப்படி மனம் வெல்லுகின்றது என புரியும். செய்வினைக்காக செய்யும் பரிகாரமோ மந்திரமோ எந்த ஒரு மாற்றத்தையும் செய்வதில்லை. நம் மனமானது நம் எண்ணங்களை மட்டுமே திரும்ப திரும்ப நினைப்பதினால் அதன் பலன் விரைவில் பெறுகின்றோம். நம்மை விட்டு கெட்டது அனைத்தும் போய்விடும் என்ற நம்பிக்கைதான் நம்மை மறுபடியும் இயல்பான வாழ்க்கைக்கு கொண்டு வருகின்றது. எனவே அனைத்துக்கும் அடிப்படை மனமேதான் என்பது தெல்ல தெளிவாய் புரிந்துவிட்டது. முடிந்தவரை நம்மையும் பாதிக்காமல் மற்றவர்களையும் பாதிக்காமல் நாம் செயல்பட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மையும் நம் மனதையும் பாதிக்காது. இப்பொழுதே முடிவு செய்யுங்கள். உங்களையும் உங்கள் மனதையும் புரிந்து கொண்டு மன வலிமை பெற முயற்சி செய்து சந்திரமுகிகளை உங்களுக்குள் குடிபுகாமல் விட்டு விரட்டியடிங்கள். சந்திரமுகிக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு அம்பிக்கு விக்ரம் ஹாய் ஹாய் சொல்லலாம். இயக்குனர் மிக அழகாக சுருக்கமாக ஒரு மிகப்பெரிய செய்தியை மக்களிடம் தந்தது ஆச்சரியமே. அம்பியை வைத்து ரெமோவையும் அந்நியனையும் உருவாக்கி பல கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். அலட்சியம் என்ற ஒரு வார்த்தையை வலியுறுத்தி பல சம்பவங்களை கோர்வையாக சேர்த்து அதனால் ஏற்படும் விளைவுகளை மிகச் சிறப்பாக விக்ரமை நடிக்க வைத்து வெற்றி நடை போட்டுவிட்டார் சங்கர். இந்த படம் எப்படி மனதை தெளிவாக புரிந்து கொள்ள வடிவம் கொடுத்தது என பார்ப்போம். அம்பி உண்மையும் நிலையானதும் குணத்தை பொறுத்தவரை சரி, ஆக்கப்பூர்வமான நேர்மையான முறையை எதிர்க்கும் மனநிலையை ரெமோங்கிறது வழக்கத்துக்கு மாறானது அப்படிங்கிற அந்த கேரக்டர், நினைத்ததை சாதிக்க துடிக்கும் மனநிலை. அன்னியன் அப்படிங்கிற கேரக்டருக்கு வழக்கத்துக்கும் சட்டத்துக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதது அன்னியன் கேரக்டர். அவர் தவறை ஒழிக்க துடிக்கும் வெறித்தனமான மனநிலை, அதாவது செய்யும் முறை தவறாயினும் பொருட்படுத்தாமல் செயல்படுவது அப்படிங்கிற ஒரு இது. இங்கே கூறியுள்ளது வெறும் 3 விதமான மனநிலைகள் மட்டுமே. தேவையென்றால் இன்னும் பல மனநிலைகள் அம்பியிடம் உருவெடுக்கலாம். இதேபோல்தான் ஒவ்வொருவரிடமும் பல மனநிலைகள் உள்ளன. மனிதர்கள் மறையலாம், மனிதனின் மனம் என்றும் மறையாது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.